Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சர்வதேச பகுப்பாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
அமெரிக்கா தேர்தல், அமெரிக்கா குறித்து லண்டன் குறித்து நம்ம பலமுறை பேசியிருக்கோம். குறிப்பாக பைடன் ட்ரம்ப் அந்த நிலை, இஸ்ரேல் பிரச்சனையில் யார் என்னென்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம பல்வேறு விஷயம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ தேர்தல் இன்னும் மூன்று நான்கு மாதத்தில் வரப்போகுது. அந்த பரபரப்பு வேறு இருக்கும். ட்ரம்ப் அலை வீசுதா பைடன், இங்கே நம்ம இந்தியா ஸ்டைலில் பேசணும்னா மோடி அலை வீசுதா ராகுல் அலை வீசுதாங்கிற மாதிரி ட்ரம்ப் அலை வீசுதா பைடனுக்கே மீண்டும் வாய்ப்பாங்கிற மாதிரியான ஒரு சூழல் போயிட்டுருக்கு. எப்படி பார்க்குறீங்க? ட்ரம்ப் மேலே நிறைய கேஸ் எல்லாம் கூட வந்தது. ஒரு லேடி கேஸ், ஒரு நடிகையெல்லாம் வந்து நடிகைக்கு பணம் கொடுத்தாரு, ஏதோ ஒரு விஷயமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வந்தது. பைடன் பையன் மேலே ஒரு ஏதோ ஒரு கேஸ் எல்லாம் வந்தது, ஒரு பிரச்சனை வந்தது. இதெல்லாம் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு அமெரிக்க தேர்தலுக்கெல்லாம்?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ ட்ரம்ப் படம் எடுக்கிற மாதிரியும் ஒரு நடிகைக்கு போய் அட்வான்ஸ் கொடுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. அது வந்து அவர் நீலப்பட ப்ளூ ஃபிலிம் நடிகை, ப்ளூ ஃபிலிமோட ப்ரொஃபஷனல்.
ஒரு நடிகைக்கு போய் படத்துக்கு புக் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி
ஆமாம், நீங்கள் பாட்டு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி சாதாரணமாக சொல்கிறீங்க. ஒரு ப்ளூ ஃபிலிமில் படத்தை ப்ளூ ஃபிலிமில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகை ஸ்டாமி டேனியல்ஸ்.
ப்ளூ ஃபிலிம் நடிகைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, ப்ளூ ஃபிலிம் வந்து அலவுடு அங்கே வந்து அனும
ஆமாம், அங்கே சில மாகாணங்களில் நீங்கள் எடுக்கலாம். இதுதான் தொழில். இப்போ நம்ம கோடம்பாக்கம்ன்றது
இப்போ வெளியே சொல்லிக்கலாம், நீ யாரா இருக்கீங்கன்னா நான் இந்த பான் ஃபிலிம்
வெளியே நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? அவங்களுக்கே தெரியுமே. நீங்கள் என்ன போய் வேற சொல்லணுமா?
இல்லை. இப்போ நம்ம இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் இருக்கிறதுனால ஆபாச படம்ங்கிறது தெரிய பார்க்குறவனே இல்லை இல்லை நான் என்ன சொல்ல பொதுவாக சொல்கிறீங்க.
தெரியாமல் பார்ப்பீங்க நீங்களாம். இல்லை, தெரியாமல் பார்ப்பீங்க நீங்கன்னு சொல்லலை, மக்களை.
அதாவது இன்னைக்கு ஆபாச படத்தில் நடிக்கிறேன்னு யாரும் வெளியே சொல்ல மாட்டான், ஆபாச படத்தை பார்த்தேன்னு வெளியே ஒருத்தன் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டேன்.
இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ட்ரம்ப் வந்து ஒரு ப்ளூ ஃபிலிம் நடிகைங்கிறீங்க, ஆக்டர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து அதை அனுமதிக்கப்பட்டதான்னு கேட்குறேன். எனக்கு நமக்கு நமக்கு தெரிஞ்ச அமெரிக்காவில்
சில மாகாணங்களில் வந்து அங்கே ஆமாம், அங்கே ப்ளூ ப்ளூ ஃபிலிம் இந்த இந்த மாதிரி ஆமாம், பான் ஃபிலிம் எடுக்கிறதுக்குன்னு டேரக்டர்ஸ் தனியாக இருக்காங்க.
அது கைதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
பெரிய சம்பளம் நடிக்கிறதுக்கு பெரிய.
ஓ, அந்த இயக்குநர்கள் தனியாக சம்பளம், அதில் கிரியேட்டிவிட்டிலாம் வேணுங்கிறான்
ஆமாம், தனியாக இருக்காங்க, தனி சம்பளம். நடிகைகள்லாம் சூப்பர் ஸ்டார்லாம் இருக்குது, சூப்பர் ஸ்டார்லாம் இருக்காங்க.
அதில் நடிக்கிறவன்.
ஆமாம், நடிக்கிறவனும் இருக்கான், நடிக்கிற ஆளும் இருக்காங்க. நடிக்கிறது கிடையாது, அது உண்மை. நீங்கள் வந்து நீங்கள் திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா காதலிக்கிறான், தாலி கட்டுவான்.
ஆ ஆ
அப்போ அது என்னென்னா அந்த நடிகை வெளியே இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிடுவா வெளியில் வந்து.
ஆமாம் ஆமாம், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் அது படத்தில் வந்து நடிப்பு அது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ப்ளூ ஃபிலிமை பொறுத்தளவு இது நடிப்பு கிடையாது, உண்மை. எல்லாமே நடந்து முடிஞ்சிடும், அதைத்தான் படமாக்குறான். ஸோ இந்த இண்டஸ்ட்ரி வந்து அங்கே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, பல கோடி ரூபாய் புழங்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி அது. அங்கேருந்தான் எல்லா இடத்துலையும் எடுத்து வெளியூருக்கெலாம் அனுப்புவாங்க. சரியா? அது சில மாகாணங்களில், அங்கே இருபதுக்கு மேற்பட்ட மாகாணங்களில் சில மாகாணங்களில் அந்த கவர்னர் பார்த்து அலோவ் பண்ணுறது.
ம்
அந்த மாகாண கவர்னர் தான் அதுக்கு ரொம்ப இது. அவர்கள் அந்த இப்போ மாகாணம் மீன்ஸ் மாநிலம். இப்போ சின்ன தமிழ் இப்போ சில இதில் எப்படி இருக்குது, சில மாநிலங்களில் இப்போ இப்போ இதுக்கு வந்து தடை இருக்குது, இது விலக்கு இருக்குது.
ஆமாம், இங்கே இங்கே வந்து கர்நாடகா, தமிழ்நாடு. ஆமாம், அது
சில மாநிலங்களில் இல்லை. சில இதில் வந்து ஹார்ஸ் ரேஸ் இருக்குது, சில இதில் இருக்காது. சில ஊரில் லாட்ரி சீட் இருக்குது, சில இதில் இருக்காது. அந்த மாதிரி தான் இதுவும் வந்து அவர்களுக்கு ஒரு தொழில். அந்த மாதிரி ஒரு நடிகைக்கு வந்து இப்போ என்னென்னா அமெரிக்க தேர்தலில் ரெண்டு விதமான புயல் இருக்குது. ஒன்று வந்து சீரியஸான புயல். என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இவனை தாக்குதல் நடத்துகிறான். யாரை? பாலஸ்தீனியர்கள் மீது மிகப்பெரிய காட்டுமிராண்டி தாக்குதல் நடத்தி இன அழிப்பு பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதற்கு பைடன் துணை போகிறாப்புல அப்படின்ற மாதிரியா பைடன் மீதான குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ வந்து என்ன, சரி அப்போ ட்ரம்ப் வந்தால் இதை சரி பண்ணிடுவாங்கன்னா இல்லை, இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. யார்? ட்ரம்ப் வந்தால் இந்த அளவுக்கு கொடூரமான இன அழிப்பு பிரச்சனை இருக்காது, அது வேறு மாதிரியா டீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது இப்படி சீரியஸான அரசியல்
இல்லை, அவர் ஒன்றும் பாலஸ்தீன ஆதரவாளர் ஒன்றும் இல்லையே ட்ரம்ப்.
அது எப்படி ஆதரவாளர் ஆக முடியும்? அவர் வந்து பிரச்சனை ரொம்ப இல்லாமல் இந்த அளவுக்கு கொடூர கொலைகள்லாம் நடக்காமல் தடு தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ட்ரம்ப் வந்தால். ஏன்னா பைடனுக்கு வந்து வயசாயிருச்சு, என்ன பேசுகிறோன்னு அந்த ஆளுக்கே தெரியல. அங்கே வந்து ஒரு போர் நடக்கக்கூடிய இடத்துல வந்து நான் இந்த ஊரில் பிறந்தவன்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க? அப்போ நீ ஒன் சைடு சப்போர்ட் இருந்தால் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னால் எவன் நம்புவான், எவன் மதிப்பான் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே வந்து ட்ரம்ப் இது இப்போ பைடனுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து அமெரிக்காவில் கிளம்பிடுச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாணவர்கள் ஒரு நாலஞ்சு நாளாக பெரிய அளவில் எல்லா எல்லா யூனிவர்சிட்டி மாணவர்களும் வெளியில் வந்து இந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவு.
நம்ம கோவையை சேர்ந்த ஒரு லேடி கூட ஆதரவாக பண்ணி
அது எல்லாம் அங்கே தானே படிக்கிறாங்க. கோவை சேர்ந்தானே என்ன புரட்சி புலியா? அது ஒன்றும் கிடையாது. அங்கே கூட்டத்தோடு நின்று இருந்திருக்கோம்.
இல்லை, அங்கே நின்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது நம்ம கோவையை சேர்ந்த ஒரு பெண்.
அது ஏன் நம்ம ஆமாம், நம்ம இங்கேருந்து ஆதரவு கொடுத்துட்டு தானே இருக்கோம். கோவையை சேர்ந்த பெண் அமெரிக்கா பெண்ணுன்னா நீ உங்கள் பேய் ஆடுன்ற மாதிரி இல்லை. யாதோ ஒரு பிள்ளை படிக்க போயிருக்கு, கூட்டத்துலேருந்து கோஷம் போட்டிருக்கு.
இல்லை, அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்ல.
நீங்கள் என்ன துணிச்சல் இதில் நான் துப்பாக்கி தூக்கிட்டா போராட போகுது அது?
ஒரு தமிழ் பெண் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போய்
அது போய் கூட்டத்தில் கோஷம் போட்டதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சில பத்திரிகையெல்லாம் இருந்தாங்க, வார பத்திரிகையெல்லாம் பெண் அப்படின்னு தெரிஞ்சாலே அட்டப்படத்தில் ஏற்றிடுவாங்க. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், ஒரு மிகப்பெரிய இயக்குனர், ஒரு மிகப்பெரிய அது அன்னைக்கு தான் கேமராவே வாங்கிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒரு பில்டப் பண்ணுறதுக்கு
இல்லைங்க, அது இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுன்னு தெரிஞ்சும் அங்கே படிக்க போகிற ஒரு பொண்ணு இல்லை நான் பாலஸ்தீனத்துக்கு
இது மட்டுமா இது மட்டும் போராடினா பரவாயில்ல, ஊரே போராடுறாங்க.
இல்லை, அந்த நாட்டினுடைய கொள்கைக்கு எதிராக ஒரு இன்னொரு தேசத்து, இப்போ அந்த பொண்ணு பாலஸ்தீனத்துக்கும் பாலஸ்தீனத்தை சேர்ந்த பொண்ணு இல்லை, அது இந்தியாவை சேர்ந்த பொண்ணு, தமிழ்நாட்டு பொண்ணு.
இல்லை,
அது அதை பா பல்லடம் பல்லடம்
பல்லடத்தை சேர்ந்த பொண்ணு பல்லடத்தை சேர்ந்த பொண்ணு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடுது.
ஆதரவாக பேசுது. பாக்கு பான்லாம் வைக்க முடியாதுல்ல, அதை நம்ம பாராட்டணும்ல அந்த துணிச்சலை.
அது பொண்ணு அதான், அதாவது என்னன்னா நல்ல விஷயம் செஞ்சால் பாராட்ட வேண்டியதான். நீங்கள் அதை வந்து ஒரு பெருசாக ஹைலைட் பண்ணுறதுன்றது என்ன?
அது ஒரு பெருமை தானேங்க. தமிழ் பெண்ணு, நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு
ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்ணு போ போராடிட்டு இருக்காங்க இங்கே பாலஸ்தீனத்துக்காக.
சொல்கிறேன் நான்.
இந்த மாதிரி நீங்கள் அந்த குமுதம் ஆனந்த விகடன் மாதிரி ஆகிட்டீங்க. ஏதாவது ஒரு பொம்பளை கிடச்சா அட்டப்படத்தை போட்டுருவாங்க.
இல்லை, ஒரு வட இந்தியை சேர்ந்த ஒருத்தவங்களும் போராடி இருக்காங்க, அதையும் நம்ம பெருமையாக தான் பேசுகிறோம்.
நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. இந்தியர்கள் நிறையா பேர் அங்கே படிக்கிறவங்க பூரா, யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்க பூரா போராட்டம் பண்ணுறான் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக. அப்போ வந்து ட்ரம்ப்புக்கு வந்து எதிர்ப்பு வலுக்குது. எதிர்ப்பு வலுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, சாரி இப்போ பைடனுக்கு உடனே ட்ரம்ப் மேலே கேஸை போடுறாங்க. வேறு சில கேஸ் ஏற்கனவே போட்டாங்க.
ஆமாம்,
நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசியிருப்போம், இந்த நாடு பைப் லைனை உடைச்சது அது இதுன்னு பல்வேறு தரப்பு, உக்ரைனுக்கு சப்போர்ட்டு, இதிலெல்லாம் வந்து பைடன் எடுத்த நடவடிக்கை முட்டாள்தனமானது, அமெரிக்காவை வந்து குழியில் தள்ளி விட்டார் இருந்தாலே அப்படின்ற மாதிரியா தான் ஆரம்பிச்சுது.
ஆமாம்,
பாலஸ்தீன பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இன்னும் பைடன் பேர் கெட்டு போச்சு. மக்கள் எதிராக இருக்காங்க, உள்ளுக்குள்ளே இருக்க கட்சிக்காரனே எதிராக இருக்கான். பைடன் சொல்கிறது இஸ்ரேல் கேட்கவே மாட்றான். பைடன் வந்து சொல்லி கேட்டு தான் ஆகணுன்ற வற்புறுத்தலும் கிடையாது. இன அழிப்பில் பயங்கரமாக ஈடுபட்டுட்டு இருக்கான். பாலஸ்தீனத்தை அழிச்சிட்டாங்க, பாதி அழிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் அமெரிக்கா வந்து அவனுக்கு பேக்கப் பண்ணுவேன், நான் அவனுக்கு ஆயுதம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் நடக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் நடக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, இதற்கு எதிராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் மேலே செக்ஸ் குற்றச்சாட்டு. இதுதான் உலகம் பூரா பண்ணுறது. யாராவது பொம்பளையோட தொடர்பு இருந்துச்சு அப்படின்றான் ஒருத்தனை. ஏன்னா அது ஒன்று தான் இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் வந்து ஒருத்தனை டக்குன்னு குற்றச்சாட்டு சொல்லி அழிக்க முடியும்.
நிரூபிக்க வேண்டிய
இதுவும் கிடையாது. எவனு எவனை வேணாலும் நம்பிடுவான் ஈஸியாக, பண்ணியிருப்பான்ற மாதிரியான ஈஸியாக ஒரு விஷயத்த நீங்கள் பணம் கிணம்னா ப்ரூவ் பண்ணணும்.
நீ பண்ணியிருப்பான்.
இந்த அவளோட அங்கே போயிட்டான், எவளோட இங்கே போயிட்டான்னா என்ன பண்ணான்றதுக்கான ப்ரூஃப் இருக்காது, சும்மா கிளப்பி விட வேண்டியதான். அந்த மாதிரி இருக்கும்போது தான் ட்ரம்ப் வந்து ஒரு கோடி ரூபா அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு.
ம்
முதல்ல நூறு கோடின்னாங்க. நான் ஆதாரத்தை எடுத்து பார்க்கும்போது ஒரு கோடி தான் போயிருக்கு. ஒரு கோடி எப்படி போயிருக்குன்னா, வக்கீலுக்கு போய் வக்கீல் வந்து ஸ்டாமி டேனியல்ஸ்ன்ற அந்த லேடி, அது ஒரு கிழவின்னு வச்சுங்களேன், ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆச்சு அதுக்கு. இது அப்போ ஒரு பத்து இது நடந்த சம்பவங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அது நாற்பது வயசு இருக்கும்போது நடந்திருக்கு இந்த சம்பவங்கள். நடக்கும்போது ட்ரம்ப் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருக்காப்புல. இது வக்கீல் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. ஏன்னா அங்கெல்லாம் வந்து நீங்கள் கேஷாக கொடுக்க முடியாதுல்ல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, கேஷாக கொடுத்தாலும் ஆதாரம் வேணும்ல, நீ என்கிட்ட பணம் வாங்கியிருக்கேன்னு சொல்லணும்ல, நாளைக்கு அவ போய் சிக்க வச்சிட்டான்னா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி. அப்போ அந்த வக்கீல் யாருன்னா ட்ரம்ப்போட வக்கீல் மகா டுபாக்கூர். அவர் ஏற்கனவே பல சீட்டிங் கேஸில் ஜெயிலுக்கு போனவர். சின்ன சீட்டிங்லாம் கிடையாது, பெரிய சீட்டிங். அது பொய் சாட்சியை உருவாக்கின வகையில் தண்டனை அனுபவித்தவர். அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் ட்ரம்ப்போட வக்கீல். அப்போ போனோடனே எதுக்கு உனக்கு இவர் காசு கொடுத்தாரு, இவர் நீ ஏன் இந்த ஸ்டாமி டேனியல்ஸ் காசு கொடுத்த, அவர் ஒரு ஆபாச படம் நடிகையாச்சே, எதுக்கு நீ போய் ஒரு கோடி ரூபா கொடுத்தேன்னு நான் கேட்கும்போது, இல்லை ட்ரம்ப் தான் கொடுத்தாருன்னு அவன் சிக்க வச்சிட்டான். ஆமாம், ட்ரம்ப்பு ட்ரம்ப் வந்து உனக்கு ஃபீஸ் கொடுத்தாருன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு நடக்குது. மாற்றி மாற்றி போய் சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு இடையில ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் நேர் ஆஜராகிறது மட்டும் இல்லாமல் அவர் வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப்ஸ் ட்ரம்ப் வந்து தன்னுடைய குடும்ப கௌரவத்தையும் குடும்ப மானத்தையும் காப்பாற்றுறதுக்காக ஒரு உண்மையை மறைச்சிட்டான்ற. உடனே எல்லாம் கோர்ட்டில் எல்லாம் சாக்காகிறாங்க. இவனுக்கு ஏது குடும்பம், இவனுக்கு ஏது கௌரவம், இவனுக்கு ஏது மானம்? ஏற்கனவே பொண்டாட்டியை தடுத்து விட்டு ரெண்டாவது ரெண்டாவது தடுத்து விட்டு மூணாவது.
அவருக்கு ஒரு பிளே பாய் இமேஜ் தானே இருக்கு இல்லையா? இல்லை அது உருவாக்கப்பட்டதா?
அதுவும் அவன் இருக்கு, அப்படி செய்யக்கூடிய ஆள் தான்.
ஏன்னா அவர் தேர்தலில் நிற்கும் போதே இப்படி தான் பரப்புனாங்க, இவர் பாருங்க வேற மாதிரி ஆளுங்க, இவர் பொது மேடையிலேயே ரொம்ப பெண்கள்கிட்ட ஒரு மாதிரி நடந்துப்பாரு, இந்த மாதிரிலாம் பரப்புனாங்க.
ஆமாம், உண்மைதான். அதையெல்லாம் அது பெண்கள்கிட்ட இன்னும் பெண்கள் அப்பாவி கிடையாது, அவர் கூட வர்ற பெண்கள் விட்டுருங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி சிக்க வச்ச உடனே ஒரு கோடி ரூபா அனுப்பினேன். எதுக்கு அனுப்பணுன்னப்ப, ஐயா அவர் குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற, மானத்தை காப்பாற்றுறதுக்காக அவர் தான் என் வக்கீலுக்கு அனுப்புனான்னு இருக்காங்க. அதனால தான் அவர் உண்மையை சொல்ல முடியல இந்த நீங்கள் இந்த நாட்டாமை படத்தில் இந்த படத்தில் வரும்ல, நாட்டாமை வந்து நல்லதுக்காக செஞ்சுருப்பார், ஆனால் அதை வெளியே சொல்லவே மாட்டார்.
ஆ
கடைசியில் அதை தான் குற்றச்சாட்டாக சொல்லுவாங்க. அந்த ஒரு டீச்சர் வந்துடுவா பாருங்க, அவள் செத்துருவா.
ஆமாம்,
உடனே நாட்டாமை கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டார். ஏன்னா அந்த பெண்ணோட மானத்தை காப்பாற்றணுன்றிருக்காங்க. கடைசியில் உயிரே விடுற அந்த நேரத்தில் ஊடால ஒருத்தன் ஓடி வருவான், ஜன்னலில் எட்டி பார்த்தவன்.
சொல்லாம உயிரை கூட விட்டுருவார்.
அவன் வந்து ஐயா இப்படி கிடையாது, அவர் வந்து அந்த பெண்ணுக்காக தான் இது பண்ணார், அவர் தங்கம் அப்படின்னோடனே
இது தெரியாம திப்பு சொட்டிகளே நாட்டாம,
அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி ஊடால ஒரு வக்கீல் புகுந்திருக்கான். புகுந்து ஐயா அவர் குடும்ப கௌரவத்தையும் மானத்தையும் காப்பாற்றுறதுக்காக தெரியாமல் கோர்ட்டுக்கு தெரியாமல் கோர்ட்டுகிட்ட பொய் சொல்லிட்டாரு, அவர் தான் அந்த அமௌண்ட் அனுப்பியிருக்காரு, அதுக்காக அனுப்பப்பட்டது தான், ஒரு குடும்பத்தோட கௌரவம் கெட்டு போயிருன்றதுக்காக அவர் சொல்லலை. யாரோட குடும்பம்னு ட்ரம்ப் அவர் குடும்பம் தான். ஏண்டா ட்ரம்ப்புக்கு ஒரு குடும்பம், அதுக்கு ஒரு கௌரவம், அது கெட்டு போயிடக்கூடாதா? போகிற வர ஒருத்தி விடுறது இல்லை. ஏன்னா அங்கே போய் இந்த பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்து ப்ளூ ஃபிலிமில் நடிக்கிறவங்க கூட போய் உறவு வச்சு நீண்ட காலமாக வச்சுட்டு அவளுக்கு அமௌண்ட்டை மாதம் மாதம் கொடுத்துட்டு இருந்திருக்கான், ஒரு கோடி ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான்னு சொல்லி வெளுத்து வாங்கியிருக்காங்க. வெளுத்து வாங்கினாலும் நடுத்தருவுக்கு வந்துருச்சு குடும்பமானம். அந்த அது ஏற்கனவே தெரிஞ்சது தான். அவர் இவாங்கா ட்ரம்ப் பொண்ணு இருக்குல்ல, ஒன்று இருக்குது. ஒய்ஃப் இப்போ நாற்பது வயசு தான் ஆகுது, ட்ரம்ப்புக்கு எழுபத்தஞ்சி எண்பது வயசு ஆக போகுது. ஃபஸ்ட்டு ஒய்ஃப் டைவர்ஸ் ஆகிடுச்சு, அதுக்கு அது இருக்குது. இப்போ ரெண்டாவது இருக்குது. இப்போ பொண்ணுக்கே பதினெட்டு வயசு தான் ஆகுது அவளுக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது ட்ரம்ப்பை பற்றி அவங்க குடும்பத்தில் என்ன சாக்கா ஆக போகிறாங்க, ஏற்கனவே தெரிஞ்சது தானே. தெல்லவாரி பால் அப்படியா அப்படின்னு சொல்லி நெஞ்சடைச்ச சாக போகிறாங்க.
நம்ம அப்பா அப்படியா, நம்ம தாத்தா அப்படியா அப்படின்னு
அது கிடையாது.
என்ன கேஸ் என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு.
என்னாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு காசு கொடுத்து செட்டில் பண்ணிட்டீங்களா, முதல்ல அதை கொடுத்து செட்டில் பண்ணுங்க. செட்டில் பண்ணி முடிங்க. அவள் வேறு கேஸை போட்டு நூறு கோடி கேட்க போகிறான், அவளுக்கெல்லாம் அவ்வளோ அதுக்கு தான் பார்ப்பாங்க, எதுக்கு அவ்வளோ சொத்து அப்படின்ட்டு.
அவங்க சொத்து போயிருவாங்க, அவங்க அதுக்கு தான் பயப்படுவாங்க.
இல்லை, இப்போ ட்ரம்ப்போட ரெண்டாவது பொண்டாட்டியும் போயிடுச்சுல்ல, அது மகா டுபாக்கூர்.
ம்
எப்படின்னா ட்ரம்ப் வந்து எலெக்ஷனில் தோக்குற நேரத்தில் அதை விட்டு கையை விட்டு போயிடுச்சு. பிரசிடெண்ட்டாக இருக்க முன்னாடி வந்துச்சு, தோக்குறாருன்னு தெரிஞ்சவொடனே இனி அவ்வளோதான் ஆள், டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுச்சு.
டைவர்ஸு
அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்தாப்புல. இப்போ திருப்பி ட்ரம்ப் ஜெயிச்சிருவாருன்ற மாதிரி அதுக்கு ட்ரம்ப் வந்து மீண்டும் ஜனாதிபதி ஆகி தன்னுடைய அரசியல் எதிரிகள் முன்னாடி நம்ம எழுந்து நிற்கணுன்றதுலாம் கிடையாது. என்னை விட்டு போனாலும் பொண்டாட்டி, ஏன்னா நான் தோத்துட்டேன் அவ்வளோதான், எனக்கு வயசாகிடுச்சு, இன்னும் அதோட முடிஞ்சிட்டேன்னு திருப்பி வரேன் பாரு, நான் யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணுறேன் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு சவாலாக கூட இது இருக்கலான்றது தான் ட்ரம்ப் ஆதரவாளர்களே அதை ஆதரிக்கிறான்.
திருப்பி வந்து பார்க்குறேன் பாரு. ஓ, அது ஒரு பெருமையாக பேச. என் தலைவன் யார் தெரியுமா?
தலைவன் யார் தெரியுமா, நீ எண்பது வயசு ஆச்சுன்னொடனே விட்டு போயிடுவியா, தலைவன் அடுத்து கரெக்ட் பண்ணுறான் பாரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஃபிகரை அப்படின்ற ரேஞ்சுக்கு போகுது.
இப்படி தான் ட்ரம்ப் ஆதரவாளர் மனநிலை.
அது ஃபுல்லாக இருக்காங்க.
இவங்க தான் அந்த வெள்ளை மாளிகைக்குள்ள பூந்து கலாட்டா செஞ்சவர்கள் ட்ரம்ப்புக்காண்டி.
ஆமாம், ட்ரம்ப்புக்காக எதிர்த்து ஏற்றுக்க மாட்டோன்னு சொல்லி ஆனால் ட்ரம்ப் இப்போ ஒரு ஓரளவு ஒரு பக்கம் பார்த்தா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னே சொல்லலாம்.
ட்ரம்ப் தோக்கத்தை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு.
ட்ரம்ப் வந்து எல்லாத்தையும் வெளியில் தெரிஞ்சே செய்கிறார்.
ம்.
இந்த நாட்டாமையெல்லாம் பழைய படத்தை இப்போ பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணையார் இருப்பான். நைட்டோ நைட்டாக வில்லு வண்டி எடுத்துகிட்டு போய் இப்படி பின்னாடி வெளியாக போவான்.
ஆமா
சுப்பிரமணியபுரத்தில் கூட பார்த்தீங்கன்னா வெளியே உள்ள சாக்கடைக்குள்ளே விழுந்து உள்ளே போவான் ஏன் அப்படின்ற இருக்கும்.
ஆமா, ஒரு பண்ணையாரு சுத்த பத்தமா தானே இருக்க.
ஆனால் ட்ரம்ப் வந்து அப்படிலாம் கிடையாது, ஓப்பனாக நான் சொல்லிகிட்டே போவாப்புல, நான் இங்கே தான் போகிறேன், வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன் ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த மாதிரி ஆள் ட்ரம்ப்பு. ஸோ அதனால் ட்ரம்ப்பை வந்து நம்ம குற்றம் சாட்டவும் முடியாது, நல்லவன்னு சொல்ல முடியாது, கெட்டவர்னு சொல்ல முடியாது.
ஆனா ட்ரம்புக்கு வந்து பைடனை விட ரசிகர்கள் அதிகம்.
ஆமாம், ட்ரம்ப் வந்து ஒரு பரபரப்பான தலைவருங்க.
இப்போ இந்த ஊர்ல அடிப்பாங்க தெரியுமா, ரஜினி படம் வெளியாகாத தீபாவளி ஒரு தீபாவளியா, இது துக்க தீபாவளி என்கிறோம் அப்படின்னு ரஜினி அடிப்பாங்க.
அதே மாதிரி தான் ட்ரம்ப் ஆதரவாளர்.
உடனே அதை பார்த்து கமல் ரசிகர் ஒரு போஸ்ட் அடிப்பாங்க. அந்த மாதிரி ட்ரம்புக்கு ரசிகர்கள் இருக்காங்க. என் தலைவர் இப்போ ட்ரம்ப் தோத்தா அதை ஏற்க மறுக்கிற மனநிலை.
ஆமாம், ட்ரம்ப்புக்கு வெறியர்கள் இருக்காங்க. ஆமாம் இருக்காங்க. அது அந்த மாதிரி இல்லை. ஆக்சுவலாக ட்ரம்ப்பை தோக்கடிச்சதே வந்து ஒரு சதி திட்டத்தில் தான். ஆக்சுவலாக போன டைமே ட்ரம்ப்பு தான் ஜெயிச்சிருக்க வேண்டியது. சில மாகாணங்களில் வந்து இந்த ஓட்டுகள் அவங்க சில குழப்படியான ஓட்டு மெத்தட்லாம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து இதில் போடல, அவன் போடல, அவன் போடலன்னு ஒரு குளறுபடி பண்ணி தோக்கடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த முறை மீண்டும் ட்ரம்ப் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த கேஸை முடிச்சிட்டாப்புல இல்லை, வீரமாக போய் அவரே வாதாடுறாருங்க. இது இந்த நீலப்பட நடி கேஸில் வா, ஆமாம் நான் தான் கொடுத்தேன், என்னன்றீங்க?
நான் தான் கொடுத்தேன் குடும்ப கௌரவத்துக்காக,
இப்போ தொடர்பு இருந்தது. ஆனால் ஜனாதிபதியாக இருக்கும்போது இருந்ததா? அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அந்த கணக்கை கழித்து பழைய மாதிரி வாழக்கூடாது, குடும்ப கௌரவம் இருக்குது, எனக்கும் ரெண்டு மூணு பொண்டாட்டி இருக்காங்க, முதல்ல ஒருத்தர் இருந்தால் ரெண்டாவது ஒன்று இருந்துச்சு, மூணு இருக்குது, அந்த குடு கௌரவத்தை காப்பாற்றணுன்றதுக்காக நான் வந்து பணம் கொடுத்தேன்.
எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, கௌரவம் இருக்கு.
நூறு கோடிலாம் இல்லை, ஒரு கோடி தான், நீங்கள் தவறாக வழக்கை பதிவு பண்ணிட்டு.
அவருக்குள்ளேயும் ஒரு கவரிமான சிவாஜி இருந்திருக்காரு ட்ரம்புக்குள்ளேயும்.
ஆமாம், இருந்து இது வழக்கு ஒன்றும் நிற்காது, வழக்கு நிற்காது. இது வந்து என்னென்னா ட்ரா அமெரிக்காவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன தெள்ளவாரித்தனம் வேணாலும் செய்யலாம், ஆனால் அந்த ஜனாதிபதி ஆகக்கூடியவன் அப்படி செய்யக்கூடாது
இல்லை அதான் கேட்குறேன், இப்போ ட்ரம்ப்பு இத்தனை மனைவிகள் இத்தனை பெண்களுடைய தொடர்புங்கிற மாதிரி நேம் வரும்போது அங்கே ஊரில் குடிமக்கள் எவ்வளோ ஜாலியாக வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் தலைவனாக இருக்கிறவன் கொஞ்சம் ஒழுக்கமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல.
இருக்கணுன்றது தான் அந்த அரசியல் சட்டமே. அதன் அடிப்படையில் தான் இப்படிலாம் கோர்த்து விட்றாங்க பழைய இதில் தொடர்பு.
இதெல்லாம் ஒழுக்கம்ங்கிற கான்செப்டுக்குள்ள தானே வரும். இப்போ இவர் செஞ்சிருக்கிறதெல்லாம் ஒழுக்கமா இல்லை நார்மலைஸ் ஆங்க அமெரிக்கா கல்ச்சர் படி?
ஒழுக்கம்ன்றது இல்லை, அது ஒழுக்கமாக நார்மலைஸ் என்னென்னா, நீங்கள் செட்டில்மெண்ட் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஒழுக்கம் இல்லை. ஒரு ஆபாச நடிகரோட தொடர்பு வச்சுருக்கீங்க, அவளுக்கு காசே கொடுக்கலன்னா தப்பு.
ம்.
அவளுக்குரிய அமௌண்ட்டை கொடுத்து அவளை செட்டில் பண்ணிட்டா இனி உனக்கு அவனுக்கு தொடர்பு இல்லைன்னா அது ஒழுக்கம். அந்த மாதிரியான ஒரு ஏன்னா ரெண்டாவது பொண்டாட்டியே போயிடுச்சு இப்போ தோத்துட்டாருன்னு
ஆனால் எந்த பெண்ணையும் விருப்பம் இல்லாமல் பண்ணால் அது மிகப்பெரிய கொடூரமாக.
குற்றாமா.
ஏன்னா இவருக்கு அதான் நம்ம கிளின்டன் இவங்க பெரிய கேஸ் ஆச்சே.
கிளின்டன் விருப்பம் இல்லாமல் அவ வந்து இது பண்ணா, அதெல்லாம் கிளின்டனை கவுத்துறதுக்கு சிஐஏ பண்ண வேலை அது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு இது அங்கே எப்போவுமே அது மாதிரி பண்ணுவாங்க. கடைசியாக பொம்பளையை வச்சு கவுத்தி விட்ருவாங்க, ஆட்சியை கவுத்தி விட்ருவாங்க. அந்த வகையில் ட்ரம்ப்பை கவுத்த முடியாது. ட்ரம்ப் என்ன சொல்கிறாப்புல, ஓப்பனாக இப்போ ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் மிரட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், இதே நான் நானே கேட்டால் சொல்லியிருப்பேனே அப்படிங்கும்போது என்ன ஆகும், பெரிய விஷயம் ஆகாது. ட்ரம்ப்பு நேற்று ஒரு பிள்ளையோட ஒரு ஒரு லேடி போனாராம்.
ம்.
யோ பைடன் போனால் அது நியூஸு, ட்ரம்ப்பு போனால் அது நியூஸ் ஆயா?
போயா முதல்ல ட்ரம்ப்பை பற்றி தெரியாதா? நான் நேற்று தான் பார்த்தேன், நான் கூட முந்தா நாள் பார்த்தேன். இன்னொருத்தர் சொல்கிறான், நான் ஒரு வாரமாக பார்த்துட்டு தான் இருக்கேன், இந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன். அப்படி வந்து பப்ளிசைஸ் பண்ணக்கூடிய ஆள் ட்ரம்ப். ஓப்பன் பண்ணி விட்டுருவாப்புல எல்லாத்தையும்.
ம்.
இதை தான்டா ராத்திரி பூரா உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தீங்க ஓடுங்கடா அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஓப்பன் பண்ணி விட்டாப்புல கோர்ட்டில். ஸோ அதனால் ட்ரம்ப் ஆதரவாளர்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. நேற்று நேற்று நடந்துச்சு, முந்தா நாள் நடந்துச்சு. ட்ரம்ப்பே நேரில் ஆஜராகி ஜட்ஜு முன்னாடி ஆவேசமாக பேசினாப்புல இந்த விஷயத்தை, அப்பாஸ் நடிகை விஷயத்தை பேசி கீசி பிரச்சனையை முடிச்சுவாங்க. ஒன்றும் பெருசாலாம் பண்ண முடியாது, அதில் தண்டனையெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் என்னென்னா, முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தரை கொண்டு வந்து இந்த மாதிரி நிறுத்துறது தான் முதல் முறை.
சரி, இது தேர்தல் களத்தில் எதிரொலிக்குமா? எதிரொலிக்காது.
எதிரொலிக்கும் நல்லா ஓட்டு வாங்க.
ட்ரம்புக்கு பின்னடைவு தான்
ஆமாம், பின்னடைவு இருக்குது. ட்ரம்ப் அதிகபட்சம் ஓட்டு வாங்குவாப்புல.
இந்த கேஸா?
ஆமாம், நிறைய ஓட்டு வாங்கி இன்னும் அதிக ரசிகர்களை கவர்ந்து நல்ல பெரிய இடத்துக்கு வரும்.
ம். பெண்களும் வாக்களிப்பாங்க.
ஏன் வாக்களிக்க மாட்டாங்க? ஏங்க, பெண்கள் பெண்களுக்கு என்னங்க துரோகமாக பண்ணார்? ஒரு பெண்ணை வாழ வச்சுருக்காருங்க. அந்த வேலையை அந்த பொண்ணு, அந்த இவ என்ன சொல்லியிருக்கா, நான் வந்து தொழில் பண்ணுவதற்காக கடன் உதவி பண்ணியிருக்காரு. அவள் என்ன தொழில் பண்ணா? ப்ளூ ஃபிலிம் நடிக்கிறவ அவள் என்ன தொழில் பண்ணியிருக்க போகிறா? அப்போ இப்போ பார்க்குற பெண்கள், அங்கே உள்ள பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, பரவாயில்ல காசு கொடுத்து தொழிலுக்கெல்லாம் உதவி இருக்காருல்ல, அப்போ நல்ல மனுஷனாக தான் இருப்பார். நீங்கள் நம்ம நாட்டோட நீங்கள் நம்ம நாட்டோட கண்ணாடியை போட்டு நீங்கள் அதை பார்க்கக்கூடாது.
அமெரிக்கன் கல்ச்சரில் பெரிய இஷ்யூ ஆகாது.
பார்ப்பாங்க, பரவாயில்ல தொடர்பு வச்சுக்கிறத ஓப்பனாக சொல்கிறாரு. எவன் சொல்லுவானா? ஓப்பனாக சொல்கிறாரு. பணம் கரெக்டாக கொடுத்துருக்காரு, அக்கௌண்ட்டில் போட்டுட்ருக்காரு. இவ தான் திருடி ஏமாத்தின்னா காசு பறிக்க பார்க்குறான். இந்த மாதிரி ஆளெல்லாம் அடிச்சே கொல்லணும். ட்ரம்ப் எவ்வளோ நல்லவர் அப்படி தான் பார்ப்பாங்க.
அப்படி தான் பார்ப்பாங்க, அப்படி தான் அங்கே புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இது வந்து பைடனுக்கு சாதகமாக அமையாது.
பைடனை சீனை விட்டு தூக்கி போட்டாங்க. டாக் ஃபுல்லாக ட்ரம்ப்பை பற்றியே இருக்குது. இவர் அவர்கிட்ட போனாரா இல்லையா, எவ்வளோ கொடுத்தாரு, இதை பற்றி டாக் இருக்குன்னா பைடன் வந்து இந்த ஆளெல்லாம் ஒரு தொம்மை வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி.
ஓ, ட்ரம்ப் மீண்டும் அதிபராக வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் வருவார். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூவில் கூட பைடனுடைய அணுகுமுறைங்கிறது அங்கே ஃபெயிலியராக தான் இருக்குது.
Total failure. அதனால தான் இப்போ ட்ரம்ப்புக்கு அது ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் அந்த ஸ்டாமி டேனியல்ஸோடைய
ஆனால் ட்ரம்ப் வந்தால் அங் அங்கே இருக்கக்கூடிய நம்ம இந்தியர்களுக்கு பிரச்சனைங்கிற ஒரு அந்த க்ரீன் அட்டை, இப்போ
அதெல்லாம் எவனுக்கும் பிரச்சனை, சும்மா ஏதாவது கதை விட்றோம். அதெல்லாம் அது இப்போ க்ரீன் கார்டு விஷயம்லாம் அது எவன் வந்தாலும் எதையாவது ஒன்று சொல்லி மிரட்டிட்டு தான் இருப்பான்.
இந்த பெர்லின் சுவர் நிறைய இனவாத உணர்வோடு செயல்பட்டார்.
அதெல்லாம்
அது தமிழர்கள் படித்த அது மேல்தட்டு வர்க்க இந்தியர்களுக்கு பாதிப்புங்கிறாங்களே, ஒயிட் ரேஸ் கான்செப்ட், வெள்ளை வெறி இருக்கும் அப்படிங்கிறாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது இருக்க தான் செய்யும் எல்லா ஊரில். இப்போ நம்ம ஊரில் இல்லையா, இப்போ மோடிக்கு மதவெறி இல்லையா, அது மாதிரி இருக்க தான் செய்யும்.
இல்லை, பைடன் கொஞ்சம் ஜனநாயக சிந்தனையோடு இருப்பார், இந்தியர்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
யார் சொன்ன இந்தியர்களுக்கு பைடனுக்கு பைடன் ஒரு செத்த செத்த பாம்பு, அதை போய் என்னத்தை இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்றது அது வேஸ்ட்டு.
ஓ, அங்கே தேர்தல் நிலவரம், ட்ரம்ப் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இதை நம்ம இந்திய அரசியலிருந்து வேறுபட்டு பார்க்கணும். அங்கே உள்ள தன்மைகள் இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்புக்கு வாய்ப்பு அதிகங்கிறீங்க. பார்ப்போம், தேர்தல் நிலவரம் வர வர என்னென்ன சூழல்கள் மாறுது, எப்படி அது போகணுன்னு. இருந்தாலும் நம்ம இந்தியர்களுக்கு இது ஒரு புதுமையான உரையாடலாக இருக்கும். ஏன்னா நம்ம தேர்தலில் எதெல்லாம் ரொம்ப புனிதமானதாகவும் புதியதாகவும் பார்க்கப்படுதோ அங்கே அதெல்லாம் ரொம்ப கேஷுவலான விஷயமா பார்க்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், அமெரிக்க தேர்தலும் தொடர்ச்சியாக நம்ம அப்டேட்டாக அது என்னென்ன வந்துகிட்டு இருக்குங்கிறது தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி அமெரிக்க தேர்தல் குறித்து விரிவாக பேசியதுக்கு நன்றி.